அதிமுகவை அழிப்பேன், Raja kannappan சபதம். தமிழகத்தில் நடக்க இருக்கிற பாராளுமன்ற தேர்தலுக்கான பணிகளை அரசியல் கட்சிகள் பரபரப்பா தொடங்கிட்டாங்க. பல்வேறு அரசியல் கட்சிகள் கூட்டணி நிலவரம் மற்றும் தொகுதி நிலவரம் ஆகியவற்றை வெளியிட்டுட்டாங்க. மக்களவைத் தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு மறுக்கப்பட்ட நிலையில அதிமுக முன்னாள் அமைச்சர் Raja kannappan அதிரடியா விலகி இருக்காரு. எம்ஜிஆர் காலத்திலிருந்தே Raja kannappan மிகவும் செல்வாக்கு மிக்கவரா வலம் வந்தவர். அவர் மறைவுக்கு பிறகு ஜெயலலிதா அமைச்சரவையில பொதுப்பணித்துறை அமைச்சரா இருந்தாரு. இந்த நிலையில ஜெயலலிதாவோட ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமா அங்கிருந்து விலகி தனி கட்சியும் தொடங்கினாரு. பின்னர் திமுகவில் இணைஞ்சு இளையான்குடி எம்எல்ஏவும் ஆனாரு. அதன் பிறகு அங்கிருந்து விலகி மறுபடியும் அதிமுகவில் சேர்ந்தாரு Raja kannappan. கடந்த 2009ஆம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் சிவகங்கை தொகுதியில ப. சிதம்பரத்தை எதிர்த்து போட்டியிட்டவர் Raja kannappan. ஆனா 3354 வாக்குகள் வித்தியாசத்துல ப. சிதம்பரம் வெற்றி பெற்றாரு. இதனை அடுத்து 2011 திருப்பத்தூர் சட்டப்பேரவை தொகுதியில போட்டியிட்டு முன்னாள் அமைச்சர் பெரிய கருப்பனிடம் தோல்வி அடைஞ்சார். ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளராக உள்ள Raja kannappan சிவகங்கை அல்லது ராமநாதபுரம் தொகுதியில போட்டியிட முயற்சி செஞ்சு வந்தாரு. ஆனா இந்த ரெண்டு தொகுதிகளை அதிமுக கூட்டணி கட்சியான பாஜகவுக்கு ஒதுக்கிடுச்சு. இதனை அடுத்து Raja kannappan யாதவ் சமூகத்தை சேர்ந்தவருங்கிறதுனால யாதவ் சமூகத்தினர் மதுரையில நிறைந்திருப்பதால இந்த தொகுதியில போட்டியிட முடிவு செஞ்சாரு. 2014ஆம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் அதிமுக சார்பில் போட்டியிட்ட ஆர். கோபாலகிருஷ்ணன் வெற்றி பெற்றாரு. அந்த நம்பிக்கையிலையும் திமுகவை அழகிரி எதிர்ப்பதாலும் எப்படியும் மதுரையில நின்னா வெற்றி நிச்சயம்னு கருதின அவரு அதிமுக சார்பில் மதுரை தொகுதியை குறி வச்சிருந்தாரு. அப்படி இருந்த போதிலும் அவருக்கு சீட்டு ஒதுக்க அமைச்சர்கள் செல்லூர் கே. ராஜு, RP உதயகுமார்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சு வந்ததா சொல்லப்படுது. இதனை அடுத்து 20 தொகுதிகளுக்கான அதிமுக வேட்பாளர் பட்டியல் நேற்று வெளியாச்சு. இந்த பட்டியலில் ராஜா கண்ணப்பனின் பெயர் இடம்பெறவில்லை. அதற்கு பதிலா ராஜன் செல்லப்பாவுடைய மகன் ராஜன் சத்தியனுக்கும் மதுரை தொகுதி ஒதுக்கப்பட்டுச்சு. இதனால Kannappan கடும் அதிருப்தியில இருந்து வந்தார். இந்த நிலையில ஸ்டாலினை சந்திச்சு மக்களவை தொகுதிக்கு தனது ஆதரவை தெரிவிக்கிறார் Raja kannappan. இதனால கண்ணப்பனின் இந்த அறிவிப்பு OPS, EPS மற்றும் அதிமுக தொண்டர்களை அதிர்ச்சி அடைய வச்சிருக்கு. மேலும் அந்த பகுதிகளில் அதிமுகவுக்கு இது பெரும் பின்னடைவாக இருக்கக்கூடும் அப்படின்னு அரசியல் நோக்கர்கள் கருதுறாங்க. ஆக அதிமுகவில் கூட்டணி கட்சிகளுக்கு சரிபாதியா சீட்டை ஒதுக்கி கொடுத்து 20 தொகுதியில அந்த கட்சி போட்டியிடுற நேரத்துல வாரிசு அரசியல் கூடாது அப்படின்னு சில கோரிக்கைகளும் எழுந்து வந்தது. இந்த நிலையில Raja kannappan அங்கிருந்து விலகி இருப்பது அரசியல் வட்டாரத்துல பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தி இருக்கு.